அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் பார்க்க போகும் தொகுப்பு அன்னை ஃபாத்திமா ரலி அவர்களின் உன்னத வரலாறு. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும். நபித்தோழர்கள் அனைவரும் நபியை விலை மதிப்பில்லாத முத்து போல நேசித்தார்கள். ஆனால் எந்த போட்டியும் இல்லாமல் நபி அவர்களின் அளவு கடந்த அன்புக்கு சொந்தமான ஒரே பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே. நபிகளாரே இவர்களை என் ஈரக்கொலையே என்று பாசத்துடன் அழைத்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை கதீஜா ரலி அவர்களுக்கும் பிறந்த செல்ல மகள் ஆவார். கிபி அறுநூத்தி ஐந்தாம் ஆண்டு நபித்துவம் பெறுவதற்கு சிறிது காலத்திற்கு முன்பு மக்காவில் பிறந்தவர்கள். நபி அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளில் தந்தையின் மறைவுக்கு பின்னரும் உயிருடன் இருந்தவர்கள் இவரே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா நாயகியை அளவு கடந்து நேசித்தார்கள். ஃபாத்திமா ரலி அவர்கள் வீட்டிற்குள் வந்தால் உடனே எழுந்து நின்று மகளை தழுவி நெற்றியில் முத்தமிடுவது நபி அவர்களின் வழக்கம். குழந்தை பருவத்திலேயே தனது அன்பான அன்னை கதீஜா ரலி அவர்களின் மரணத்தையும் மக்காவின் கொடுமைகளையும் ஃபாத்திமா ரலி அவர்கள் கண்டார்கள். அதனால்தான் தனது தந்தைக்கு ஒரு மகளாக மட்டுமல்லாமல் ஒரு தாயை போலவும் அரவணைப்பு செய்தார்கள். எனவே இவர்களுக்கு உம்மு ஹபிஹா, அதாவது தனது தந்தையின் தாய் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இவர்களின் வாழ்க்கை எளிமை, தியாகம், தன்னடக்கம் மற்றும் அல்லாஹ்வின் மீதான அசைக்க முடியாத ஈமானுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாகும். சுவனத்தின் தலைவியாக உயர்ந்தவர்கள். ஒரு முறை குறைஷிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காபாவில் சுஜூத் செய்து கொண்டிருந்த போது ஒட்டகத்தின் இறைச்சி கழிவுகளை முதுகில் போட்டார்கள். அப்போது சிறுமியாக இருந்த ஃபாத்திமா ரலி அவர்கள் எந்த பயமும் இல்லாமல் தைரியத்துடன் ஓடி வந்து தந்தையின் முதுகில் இருந்த அசுத்தங்களை நீக்கி எதிரிகளை பார்த்து கண்ணீருடன் கோபத்தை காட்டினார்கள். இது தந்தையின் மீது அவர்கள் கொண்டிருந்த அளவற்ற பாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. தாயார் கதீஜா ரலி அவர்களின் மரணத்திற்கு பிறகு துக்கமான ஆண்டு கிபி அறுநூத்தி பத்தொன்பது. தந்தைக்கு இருந்த ஒரே ஆறுதல் ஃபாத்திமா ரலி அவர்கள்தான். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ரு போருக்கு பிறகு பலரும் ஃபாத்திமா ரலி அவர்களை திருமணம் செய்ய முன்வந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி பின் அபுதாலிப் ரலி அவர்களே தகுதியானவர் என்று முடிவெடுத்தார்கள். அலி ரலி அவர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் மகராக திருமணக் கொடையாக கொடுப்பதற்கு போதுமான வசதி இல்லை. எனவே நபி அவர்களின் அறிவுரைப்படி தனது கவச ஆடையை விற்று அதன் மூலம் கிடைத்த பணத்தில் திருமண செலவுகள் செய்யப்பட்டன. திருமண சீதனமாக நபியிடமிருந்து ஃபாத்திமா ரலி அவர்களுக்கு கிடைத்தவை மிகவும் எளிமையானதாக இருந்தது. ஒரு போர்வை, கோதுமை மாவு அரைக்கும் கல், தோல் தண்ணீர் பை, மண் குடங்கள் போன்ற பொருட்கள் மட்டுமே. ஃபாத்திமா ரலி மற்றும் அலி ரலி அவர்களின் இல்வாழ்க்கை செல்வ செழிப்பை கண்டதே இல்லை. அவர்கள் இருவரும் துன்பத்திலும் எளிமையிலும் வாழ்ந்தார்கள். வீட்டு வேலைகளை செய்வதால் மாவு அரைத்து தண்ணீர் சுமந்து வீட்டை பெருக்கி ஃபாத்திமா ரலி அவர்களின் கைகளில் தழும்புகள் ஏற்பட்டிருந்தன. வேலைகளின் சிரமம் தாங்காமல் ஒரு முறை வீட்டு வேலைகளுக்கு உதவ ஒரு அடிமை பெண்ணை வாங்கி தரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், அடிமையை விட சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கட்டுமா என்று கேட்டு, தூங்குவதற்கு முன்பு ஓத வேண்டிய தஸ்பீஹ் முறையை முப்பத்தி மூன்று முறை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு முறை அல்லாஹு அக்பர் கற்றுக் கொடுத்தார்கள். இது அவர்களின் ஈமானை உணர்த்துகிறது. அவர்கள் ஏழை பெண்களில் கொடையாளியாக வாழ்ந்தார்கள். தொடர்ந்து மூன்று நாட்கள் நோன்பிருந்து நோன்பு திறக்கப் போகும்போது வாசலில் ஏழையின் குரல் கேட்டு உணவை கொடுத்துவிட்டு மூன்று நாட்களும் தண்ணீரை மட்டுமே அருந்திக் கொண்டிருந்த பெருமையும் இவர்களுக்கு உண்டு. உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயமுற்ற போது களத்திற்கே சென்று தந்தையாருக்கு உதவினார்கள். அகல் போரின் போது தந்தையார் பசியோடு இருப்பதை அறிந்து உணவுடன் களம் சென்றார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவர் ஃபாத்திமாவை மகிழ்விக்கிறாரோ அவர் என்னை மகிழ்விக்கிறார், எவர் என்னை மகிழ்விக்கிறாரோ அவர் இறைவனை மகிழ்விக்கிறார் என்று மொழிந்தார்கள். அலி ரலி மற்றும் ஃபாத்திமா ரலி அவர்களுக்கு அசன் ரலி, உசைன் ரலி, ஜைனப் ரலி, உம்மு குல்தும் ரலி உட்பட ஐந்து குழந்தைகள் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலி அவர்களை பற்றி பலமுறை புகழ்ந்துள்ளார்கள். ஃபாத்திமா சுவனத்து மகளிரின் தலைவி ஆவார். ஃபாத்திமா எனக்கு ஓர் அங்கம், அவரை வருத்துபவர் என்னை வருத்துகிறார் என்றும் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடத்தையிலும் தோற்றத்திலும் அதிகமாக ஒத்திருந்தவர் ஃபாத்திமா நாயகி அவர்களே என்றும் கூறப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஃபாத்திமா அலி அவர்கள் அருகில் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் ரகசியமாக ஏதோ கூற ஃபாத்திமா அலி அழுதார்கள். மீண்டும் ஏதோ கூற அவர் சிரித்தார்கள். காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் நான் இன்று இரவு மரணம் அடைவேன் என்று சொன்னார்கள். அதற்கு ஃபாத்திமா அலி அவர்கள் அழுதார்கள். பின்னர் எனது குடும்பத்தில் நீதான் எனக்கு பின்னால் முதலில் என்னை சந்திப்பாய் என்று சொன்னார்கள். அதற்கு ஃபாத்திமா அலி அவர்கள் சிரித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் அடைந்த பிறகு ஃபாத்திமா நாயகி அவர்கள் ஆறு மாதங்கள் மட்டுமே உயிருடன் இருந்தார்கள். தந்தையின் பிரிவால் அவர்கள் அனுபவித்த துயரம் அளவிட முடியாதது. மரணத் தருவாயில் அலி ரலி அவர்களிடம் தனது அடக்கத்தை பகலில் செய்யாமல் இரவில் யாருக்கும் தெரியாமல் மிக எளிமையாக செய்யும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு தனது இருபத்தெட்டாவது வயதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு தனது இருபத்தி எட்டாவது வயதில் ஃபாத்திமா ரலி அவர்கள் காலமானார்கள். தமது விருப்பப்படியே அலி ரலி அவர்கள் இரவில் தனது அன்பு மனைவியை அடக்கம் செய்தார்கள். இம்மையின் தியாக வாழ்வு மறுமையின் முடிவற்ற பேரின்பத்தில் முடிந்தது. அன்னையாரின் இந்த உன்னத வாழ்க்கை நெறியை, பொறுமையின் உச்சத்தை, ஈமான் உறுதியையும் நாமும் நம் வாழ்வில் கடைபிடித்து சொர்க்கத்தின் தலைவியான ஃபாத்திமா அலி அவர்களின் இந்த உன்னத வாழ்க்கை நெறியையும் பொறுமையின் உச்சத்தையும் ஈமான் உறுதியையும் நாமும் நம் வாழ்வில் கடைபிடித்து சொர்க்கத்தின் தலைவியான அன்னை ஃபாத்திமா அலி அவர்களுடன் நாமும் சொர்க்கத்தில் உயர் பதவிகளில் இணையும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹூ தந்தருள்வானாக. ஆமீன்.